الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنجينا موسى ومن معه أجمعين. صدق الله العظيم. وقال نبينا وسيدنا رسول الله صلى الله عليه وسلم: نحن أحق وأولى منكم بموسى عليه السلام، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், பெரியோர்கள், மேலும் இங்கு குழுமி இருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் நாம் ஹிஜ்ரி 1446ஆம் ஹிஜ்ரியிலே இந்த ஜும்ஆவை, முதல் ஜும்ஆவை அடைந்திருக்கின்றோம். இஸ்லாம் தோன்றி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக உலகமெங்கும் பரவி கிட்டத்தட்ட 1400 வருடங்களுக்கும் மேலாக இஸ்லாம் இந்த உலகத்திலே பரவலாக இன்னுமே வேகம் குறையாமல் பரவி கொண்டிருக்கின்றது அல்லாஹுவின் மிகப்பெரிய கிருபையினால். நாம் இந்த ஹிஜ்ரியை அடைந்திருக்கும் இந்நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்கு சில விஷயங்களை இந்த நல்ல ஜும்ஆவிலே எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். முஹர்ரம் மாதத்தை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் குர்ஆனின் வாயிலாகவும் ஹதீஸ்களின் வாயிலாகவும் பல்வேறு ஆதாரங்களை நாம் காண்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அல்லாஹ் ஏற்படுத்திய 12 மாதங்களிலே 4 மாதங்கள் சங்கைக்குரிய மாதங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த 4 மாதங்களில் முஹர்ரம் மாதமும் ஒன்று.
எனவே இந்த முஹர்ரம் மாதம் ரமலானுக்கு பிறகு ஒரு சிறந்த மாதம் என்று சொன்னால் அது முஹர்ரம் மாதத்தை தான் நாம் குறிப்பிட முடியும். அப்படி ஒரு சிறப்பிற்கும் இந்த இஸ்லாமிய வருட கணக்கு என்பது இந்த முஹர்ரமை கொண்டு தான் துவங்குகின்றது என்ற ஒரு சிறப்பையும் பெற்றிருக்கின்றது இந்த முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தில் பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு இஸ்லாமிய வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கின்றன என்று சொன்னாலும், குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளில் ஆஷூரா என்று உலக முஸ்லிம்களால் போற்றப்படக்கூடிய நாள், அந்த ஆஷூராவிலே நடந்த நிகழ்வுகளும் அற்புதங்களும் பல்வேறு நபிமார்கள் தங்களுடைய எதிரிகளிடமிருந்து காப்பாற்றப்பட்டார்கள், அவர்கள் அதற்காக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி நோன்பு நோற்றார்கள் என்றெல்லாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே மிக முக்கியமாக இந்த ஆஷூரா நாளில் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பனு இஸ்ராயீல் என்ற சமூகமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கொடுங்கோலன் ஃபிரௌனிடம் இருந்து காப்பாற்றப்பட்டார்கள் என்று நாம் காண்கின்றோம். மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலனாக திகழ்ந்து உலக வரலாற்றில் இப்படி ஒரு கொடுங்கோலை நிகழ்த்த முடியுமா என்று கேள்விக்குறி எழுப்பும் அளவிற்கு கடினமாக சித்திரவதையும் சித்தாந்த கொள்கை கடுமைகளை எல்லாம் கொண்ட ஃபிரௌன் முஸ்லிம்களாகிய பனு இஸ்ராவேலர்களை அவர்களை கொத்தடிமைகளாக வைத்திருந்தான். நபிமார்களுடைய பரம்பரையான பனு இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்கள் ஃபிரௌனுக்கு கீழாக அடிமையாக விளங்கினார்கள். கடைசியாக அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா என்று அவர்கள் காத்திருந்த பொழுதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பி அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களை காப்பாற்றுகின்றான். அல்லாஹ் அந்த நிகழ்வை அழகாக திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கூட்டத்தை எல்லாம் கூட்டிக் கொண்டு அந்த மிஸ்ரை விட்டும் கிளம்புகின்றார்கள். ஃபிரௌனுடைய கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எல்லா சமூகத்தினரையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் அழைத்து கொண்டு செல்கின்றார்கள். கடல் அவர்களை மறைத்து விடுகின்றது. எல்லாம் கேட்கின்றார்கள். ஃபலம்மா தரா அல்-ஜம்ஆனி கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன்.
இரு பிரிவினர்களும் அந்த கடலுக்கு முன்னால் மாட்டிக்கொண்ட பொழுது ஒரு புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படியாவது சுதந்திரம் பெற்றுவிட வேண்டும், அவர்களுடைய கூட்டம் எப்படியாவது ஃபிரௌனுடைய கொடுமையில் இருந்து விடுதலை பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு வேட்கையில் அவர்கள் இருக்க, ஃபிரௌன் பின்னாடியே துரத்தி கொண்டு வருகின்றான். பல லட்சம் படைகளை கொண்டு அவர்களை துரத்தி கொண்டு வருகின்றான். கடல் அவர்களை சந்தித்தது. இரு கூட்டத்தாருக்கு மத்தியில் கடல் இருக்கின்றது, தடையாக இருக்கின்றது. இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தாரெல்லாம் கேட்டார்கள், இன்னா லமுத்ரகூன், மூசா நாம் மாட்டிக்கொண்டோம், நாம் தப்பிக்க வழி இல்லை என்று சொன்னார். எல்லா கூட்டத்தினரும் சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்பொழுது சொன்னார்கள், கால கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், இல்லை, அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன மாத்திரத்திலேயே அல்லாஹ் வழி அனுப்புகின்றான். ஃபஅவ்ஹைனா இலா மூசா அன் உத்ரிப் பிஅஸாக்கல் பஹர், நாம் மூசாவிற்கு வஹி அறிவித்தோம், மூசாவே நீங்கள் கடலை அடியுங்கள். அடித்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். கடலை அடித்தவுடன் 12 பிளவுகளாக பிரிந்தது கடல். அதிலே பனு இஸ்ரவேலர்களுடைய 12 கோத்திரங்களும் ஒவ்வொரு கோத்திரமாக தனித்தனியாக ஒவ்வொரு பிளவுகளில் அவர்கள் சென்று கடைசியாக ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து, ஃபிரௌனுடைய அக்கிரமத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றார்கள். அந்த மாபெரும் நிகழ்வு வரலாற்றிலே இடம் பிடித்த அந்த மாபெரும் நிகழ்வு நடந்த நாள் இந்த ஆஷூரா நாளாகும். முஹர்ரமுடைய 10வது பிறையில் இந்த நிகழ்வு நடந்திருக்கின்றது. பல்வேறு நபிமார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசப்பட்டு அவர்களுக்கு அந்த நெருப்பு குண்டம் குளிர்ச்சி மயமாக ஆக்கப்பட்ட தினமும் இந்த ஆஷுரா தினம்தான். குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் எரியப்படுகின்றார்கள். அவர்களுடைய ஈமானுடைய உறுதி அல்லாஹ் அவர்களை கடைசியாக காப்பாற்றுகின்றான். அந்த நெருப்பை பார்த்து கூறினோம், நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாமத்தாக ஒரு குளிர்ச்சியாக ஆகிவிடு என்று அல்லாஹ் அறிவித்தான். உடனே அந்த நெருப்பு குண்டம் குளிர்ச்சியாக மாறியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூதிடமிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இப்படி பல நபிமார்கள் அவர்களுக்கு எதிரான எதிரிகளிடம் இருந்து காப்பாற்றப்பட்ட தினம் இந்த ஆஷுரா தினமாகும்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட 33 வருடங்கள் தங்களுடைய கூட்டத்திற்கு நபித்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள், அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த தங்களுடைய கூட்டத்தாரில் 33 வருடங்களுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இரண்டே நபர்கள் தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனமுடைந்து போனார்கள். இதற்கு மேல் இந்த கூட்டத்தார்கள் கண்டிப்பாக நேர்வழி பெறப்போவதில்லை என்று உறுதி கொண்ட அந்த கூட்டத்திடம் இருந்து அவர்கள் வெகு தூரம் சென்று விட்டார்கள். அல்லாஹ்வினுடைய அந்த நபித்துவ பாதையிலிருந்து சற்று விலகினார்கள். அல்லாஹ் அவர்களை சோதிக்க வேண்டும் என்று ஒரு மீனுடைய வயிற்றிலே 40 நாட்கள் இருக்கச் செய்தான். 41வது நாள் அவர்கள் அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து காப்பாற்றப்படுகின்றார்கள். அந்த நிகழ்வு நடந்த நாளும் இந்த ஆஷூராவுடைய நாள் தான். நாம் பார்க்கின்றோம், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் இறக்கி வைக்கப்பட்ட நாள் இந்த ஆஷுரா நாள். சுவனத்தில் வாழ்ந்து வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஷைத்தான் தன்னுடைய சூழ்ச்சியினால் சற்று தடுமாற செய்தான். பிறகு அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகத்தில் இறக்கி வைக்கப்பட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 300 வருடங்கள் கிட்டத்தட்ட அவர்கள் தௌபா செய்தார்கள். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்களுடைய அந்த சிறிய பிழையினை பொறுத்தருள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய தௌபா ஏற்றுக் கொள்ளப்பட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். அது மட்டுமன்றி இந்த ஆஷுரா தினத்திலே பல்வேறு சிறப்புகள் நிகழ்ந்திருந்தாலும் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு துக்க நிகழ்வுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இஸ்லாம் மதினாவிலே காலூன்றி வைத்த பிறகு கிட்டத்தட்ட சற்றேறக்கூடிய 5 வருடங்கள் தான் ஆகிவிட்டன. நஜிதிலிருந்து ஒரு மனிதர் வருகின்றார். நஜிது பகுதியை சார்ந்த ஒரு மனிதர். அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து வந்து, எங்களுடைய கூட்டத்தார்கள் இஸ்லாத்தை ஏற்க தயாராக இருக்கின்றார்கள், எனவே அவர்களுக்கு குர்ஆனை போதிக்க ஹாஃபிஸ்கள் வேண்டும் என்று அந்த நஜிதினுடைய கூட்டத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே முறையிடுகின்றார். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட 70 ஹாஃபிஸ்களை அந்த நஜிது மனிதரிடத்திலே அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த நஜிதில் இருந்து வந்த மனிதர் ஒரு நயவஞ்சகன், முனாஃபிக்காக இருந்தார். அந்த 70 ஹாஃபிஸ்களை நடுவழியிலே மறைத்து முனாஃபிக்குகளால் கொலை செய்யப்பட்டார்கள் அந்த 70 ஹாஃபிஸ்கள்.
ஸாத்துர் ரிகா என்று சொல்லப்பட்ட அந்த சம்பவம், அந்த ஸாத்துர் ரிகாவிலே நடந்த அந்த நிகழ்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனதை மிகவும் துக்கமடைய செய்தது. 70 ஹாஃபில்கள் கொடூரமாக அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். வஞ்சகத்தினால், துரோகத்தினால் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட துக்க நிகழ்வும் நடந்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். அது மட்டுமன்றி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு எதிராக ஃபிரௌன் அமைத்து வைத்த ஏற்பாடு செய்தான். சூனியக்காரர்களை எல்லாம் வரவழைத்து உலகத்தில் பிரபலமாக இருந்த பல்வேறு சூனியக்காரர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு எதிராக சதித்திட்டம் தீட்டினான். அந்த சூனியக்காரர்களிடமிருந்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அற்புதத்தை வெளிக்காட்டிய நிகழ்வு இந்த ஆசுரா தினத்தில் தான் நடந்தது என்று வரலாற்றில் என காண்கின்றோம். இப்படி பல்வேறு முக்கியமான நிகழ்வுகள், பல்வேறு துக்கமான நிகழ்வுகளும் இந்த ஆசுரா தினத்திலே தான் நடந்திருக்கின்றது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து உயர்த்தப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இப்படி நபிமார்கள் எல்லாம் காப்பாற்றப்பட்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி அவர்கள் நோன்பு நோற்ற நாள் ஆசுராவுடைய நாள். எனவே அந்த நாளில் நோன்பு நோற்பதனுடைய சிறப்பு ஏராளமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடன் அங்கு யகூதிகள் எல்லாம் நோன்பு வைக்க காண்கின்றார்கள். நோன்பு பிடித்திருந்த யூதர்களிடத்திலே கேட்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா ஹாதா, எதற்காக நீங்கள் நோன்பு வைத்திருக்கின்றீர்கள்? சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து காப்பாற்றினான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே அதற்கு நன்றி செலுத்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனு இஸ்ரவேலர்களும் நோன்பு நோற்றார்கள், நாங்களும் அதற்காக நோன்பு நோக்கின்றோம் என்று யூதர்கள் பதிலளித்தார்கள். அதை தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஹ்னு அஹக்கு அவுலா மின்கும் பி மூசா, உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருக்கமாகவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேர்மையாக உண்மையாக ஈமான் கொண்ட ஒரு சமூகம் உங்களை விட ஏற்றமானவர்கள். எனவே நாமும் நோன்பு நோற்போம். யகூதிகளுக்கு மாறு செய்து யூதர்களுக்கு மாறாக ஆசுராவுடைய தினத்திலேயும் அதற்கு முன்பு ஒரு நாளோ அல்லது பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நாளோ சேர்த்து நோன்பு நோற்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஆசுராவுடைய தினம் பல்வேறு சிறப்புகளை கொண்டது.
பல்வேறு நபிமார்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி நோன்பு நோற்றார்கள். அது மட்டுமின்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுரா தினத்திலே நோன்பு நோக்கக்கூடிய கூலியை பற்றி சொல்கின்றார்கள். இன்னி அஹ்தசிபு சியாம ஆஷுரா ஐ யுகஃபர ஸனத்தல்லதி மா கப்லஹா. யார் ஆஷுரா தினத்திலே நோன்பு நோக்கின்றாரோ அவருடைய முந்தைய வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதை நான் ஆதரவு வைக்கின்றேன் என்றார்கள். புதிய வருடம் துவங்குகின்ற இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய கடந்துவிட்ட பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட நோன்புகளும் அல்லாஹ்விற்கு பிடித்த சில இபாதத்துகளையும் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஆஷுரா இஸ்லாத்தின் சின்னமாக திகழ்ந்து வருகின்றது. சொல்ல போனால் எந்த அளவிற்கு ஆஷுரா மிக முக்கியமாக சிறப்புகளை கொண்டது என்றால், இஸ்லாம் வந்த பிறகு மட்டுமல்ல, இஸ்லாம் வருவதற்கு முன்பு அறியாமை காலத்திலேயும் குறைஷிகள், மக்காவில் வாழ்ந்து வந்த மக்கள் அவர்கள் நோன்பு நோற்றார்கள், ஆஷுராவுடைய தினத்தில் நோன்பு நோற்று வந்தார்கள் என்று பார்க்கின்றோம். பிறகு இஸ்லாம் ரமதான் மாதத்தை கடமையாக்கியது. அதற்கு பிறகு ஆஷுராவுடைய நோன்பை நாடியவர்கள் நோற்றார்கள், தேவை அற்றவர்கள் நோக்காமலும் இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஆனால் அதற்கு பிறகு இந்த சம்பவம் நிகழ்ந்தது. மதினாவை வந்தடைந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யகூதிகள் நோன்பு நோற்றதை பார்த்து நாமும் நோன்பு நோக்க வேண்டும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக நெருக்கமாக நம்மை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோன்பு வைக்க ஏவினார்கள் என்று பார்க்கின்றோம். எனவே இந்த ஆஷுரா நாளில் நோன்பு நோற்பது ஒரு மிக முக்கியமான ஒரு அமலாகும். நம்முடைய கடந்துவிட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிகவும் முக்கியமானதாகும். இதனுடைய சிறப்புகள் எல்லாம் ஹதீஸ்களிலே நாம் காண்கின்றோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், மா ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹர்ரா ஸௌம யௌமின் ஃபضலஹு அலா கைரிஹி இல்லா ஹாதல் யௌம யௌம ஆஷூரா வ ஷஹ்ரு ரமதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் சிறப்பு படுத்தி இந்த நாளில் நோன்பு வைப்பது சிறந்தது என்று ரமதானுடைய மாதத்திலேயும் இந்த ஆஷுராவுடைய மாதத்திலே தவிர வேறு எந்த மாதத்திலேயும் குறிப்பிடவில்லை. எனவே இந்த ஆஷுரா நாளில் முஹர்ரமினுடைய 10வது நாளில் நோன்பு நோக்க வேண்டும். அந்த 10வது நாளோடு சேர்த்து ஒன்று முந்தைய நாளோடு 9வது பிறை அல்லது 9வது பிறை, மேலும் 10வது பிறை, இந்த 2 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். அல்லது 10வது நாளும் அல்லது 10வது நாளும் 11வது நாளும் சேர்த்து நோன்பு நோக்க வேண்டும். ஆனால் பரிபூர்ணமானது என்னவென்றால் 3 நாட்களும் நோன்பு வைப்பது மிகவும் சிறந்தது என்று நாம் பார்க்கின்றோம். முடியாவிட்டால் 2 நாட்கள் நோன்பு வைக்கலாம். ஆனால் வெறும் 10வது நாள் நோன்பு வைக்க கூடாது. அது யகூதிகளுடைய யூதர்களுக்கு ஒப்பாக ஆகிவிடும். அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஹாலிஃபுல் யஹூத வன் நஸாரா, யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள், நசாராக்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியவாறு இந்த ஆஷுரா தினத்தில் நோன்பு நோற்று நம்முடைய கடந்த வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மேலும் இந்த பிறந்திருக்கின்ற இந்த நல்ல வருடத்தில், புதிய வருடத்திலே நாம் கடந்த வருடத்தில் இருந்தவாறு இல்லாமல் அல்லாஹ்விற்கு பல்வேறு இபாதத்துகள், அவனை அஞ்சக்கூடிய, அவனுக்காக அமால்கள் செய்யக்கூடிய, ஏற்றுக்கொள்ளப்பட்ட இபாதத்துகளை செய்யக்கூடிய நல்ல மக்களாக இந்த வருடத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆகிரு தாவா.